ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்ல நேற்று நடந்த விஷயங்கள், அதாவது வந்து பார்வதி கமருதீன் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயங்கள், அதுக்குண்டான அதுக்கு பின்னாடி அதை சுற்றி நடந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்வதி கமருதீன் இவங்க ரெட் கார்டுக்கு தகுதியானவங்களானாக்கா தகுதியானவங்க தான். ஆனால் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே 20வது 34வது நாளே தகுதியானவங்க தான். அன்னைக்கு கொடுத்து அமைச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் இப்போ கொடுக்குறீங்க? 90 நாள் பார்வதினுடைய மொத்தம் உழைப்பையும் சுருண்டிட்டு அடுத்த வாரம் என்ன இருக்கு? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை தான். அதனால தேவையே கிடையாது. பார்வதி இருந்தால் மிஞ்சி மிஞ்சி என்ன போக போகுது, ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரப்போகுது, இதுக்கு மேலே தேவையே இல்லை, போதும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சுற்றி நடந்த அந்த ரெட் கார்டு இஷ்யூ பார்த்தீங்கன்னா யார் யார் இதில் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆயிருக்காங்க, யார் யார் மோர் தென் ஆக்டிவ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, யார் யார் இந்த இஷ்யூவை வச்சு பெருசாக பண்ணது யார் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட்டு இதில் ரொம்ப பெருசாக பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்ரம். எல்லாருமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இஷ்யூவை வந்து பக்காவாக ஹேண்டில் பண்ணி ஒரு அது எப்படி சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேரும் நல்லா மாட்டிக்கினாங்க, இதை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்கோர் பண்ணிடணும். இந்த வீட்டில் இருக்கிறவங்க 9 பேருமே யோசனை பண்ணியிருப்பாங்க, இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கும், எப்படி இருந்தாலும் நம்ம போகக்கூடாது, அப்போ இந்த கண்டென்ட்டை வச்சு இவங்களை பெருசாக பண்ணி இவங்களை வந்து ஒரு அக்யூஸ் ஆக்கிட்டு இவங்க மேலேயே ரெண்டு பேர் வெளியே அனுப்பிச்சிட்டாக்கா நம்ம எஸ்கேப் ஆகிடுவோம் அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருந்திருக்கும். இதில் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி கமருதீன் சாண்ட்ராவை தள்ளி விடுறாங்க. ஒரு தள்ளி விடுறதுனால சாண்ட்ராவுக்கு அந்த மாதிரி ஆகுமா? கீழே இருந்து ஒரு வீட்டில் ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கோம், சோஃபாலேருந்து படுத்துட்டு இருக்கும்போது கீழே விழுந்துடுறோம், கீழே விழுந்துட்டாக்கா இந்த மாதிரி பேனிக் அட்டாக் வருமா? சாண்ட்ராவுக்கு வந்து அவ்வளோ பயமா கமருதீன் மேலேயும் பார்வதி மேலேயும்? ஏன் இவ்வளோ நாள் அவங்க கூட தானே சுற்றிட்டு இருந்து உறவாடிட்டு இருந்தாங்க, நாளைக்கு முன்னாடிலாம் வந்து உறவாடிட்டு தானே இருந்தாங்க ரெண்டு பேரும். மற்றவங்கள பற்றிலாம் தப்பாக பேசும்போதெல்லாம் அதெல்லாம் தெரியலையா? பார்வதி வந்து ஒரு கெட்டவ, பார்வதி பார்த்தா பயமாக இருக்குன்றதுலாம் 2 நாளைக்கு முன்னாடிலாம் தெரியலையா? 2 நாளைக்கு முன்னாடி உக்காந்துங்கன்னு ஊர் கதெல்லாம் ஊர் வம்பு எவ்வளோ எவ்வளோ பேரை வந்து எல்லாரையும் பற்றியும் நீங்கள் தப்பாக பேசிட்டு இருந்தீங்க. பர்டிகுலராக கமருதீனை பற்றி எவ்வளோ கேவலமாக எவ்வளோ கீழ்த்தரமாக பேசிட்டு இருந்தீங்க. எடுத்துகிட்டு போகும்போதே, அதாவது இது சாண்ட்ராவை வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போதே ஃபிக்ஸ் வந்துச்சு ஃபிக்ஸ் வந்துச்சுன்னு அங்கே ஒரு ரூம் இருக்கு, அப்படியே கிளப்பிட்டாங்க. அதை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஃபிக்ஸ் வந்துச்சு ஃபிக்ஸ் வந்துச்சு ஃபிக்ஸ் வந்துச்சுன்னு அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு போயிட்டாங்க. இந்த கார் டாஸ்க் வந்து ஒரு 10வது நாள்லயே 20வது நாள்லயே வந்திருந்து பார்வதி இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கனாக்கா ஒரு பெரிய இஷ்யூவாகவே ஆகிக்கிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ 90வது நாளுங்க. இப்போ 90வது நாள்ல யார் முன்ன யார் பின்ன, பார்வதி வந்து கப் அடிச்சிருவாங்களோ, பார்வதி வின் பண்ணிடுவாங்கன்றதுல எல்லாருக்கும் பயம் இருந்துட்டே இருக்கு. சபரி வந்து அந்த கேப்டன் டாஸ்க்ல நடக்கும்போது சபரி வந்து அந்த அடிபட்டுடும் பார்வதிக்கு. அன்னைக்கு வந்து பார்வதி இந்த மாதிரி ஆக்டிங்லாம் பண்ணியிருந்தாங்கனாக்கா இன்னைக்கு சபரி வீட்டுக்குள்ள இருந்துட்டு பாருங்க. விக்ரம் அந்த பிரச்சனை அவ்வளோ அடிபட்டு இருக்கும்போது கூட விக்ரம் வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டா வரல, சபரிக்கு தான் சப்போர்ட்டா வந்துடப்புல.
அவ்வளோ அக்ரெசிவாக அன்னைக்கு மோடில் போனீங்க இல்லையா, அப்போ போனீங்க இல்லையா, அப்போ ஏன் பார்வதிக்கு நீங்கள் சப்போர்ட்டாக வரல? இப்போ வீழ்ந்துட்டாங்க, மயக்கம் போட்டு வீழ்ந்துட்டாங்கன்ற ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கின்னு பார்வதி எப்படின்னா ஒரு டார்கெட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்கோசம் என்னென்னவோ பண்ணீங்க. அந்த விஷயத்தை பெருசாக்குனதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்ரம் தான். பார்வதி பண்ணால் தப்பு, சபரி பண்ண தப்பு இல்லை, விக்ரமே பண்ணாலும் தப்பு கிடையாது. விக்ரம் வந்து இந்த எஃப்ஜே ஆதிரியை காலை பிடிச்சி கீழே விழும்போது எஃப்ஜே வந்து உங்களை கீழ் கீழன்னு கிழிச்சானே, அப்போ எங்கேயும் போய் எத்தனை போய் வச்சிருந்தீங்க மூஞ்சிய? பார்வதி பண்ண ஒரே பெரிய தப்பு மேன் ஹேண்டிலிங் பண்ணது தாங்க. கையை பிடிச்சி தள்ளினது, காலை எட்டி வச்சது, இது மேன் ஹேண்டிலிங்க. இதை தவிர்த்து அவங்க வேற எப்படின்னா வேற எந்த முறையிலையாவது அவங்க வெளியே அனுப்பிச்சிருந்தாங்கனாக்கா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மேன் ஹேண்டிலிங் பண்ணி வெளியே அனுப்பிச்சது தான் பெரிய பிரச்சனையே. ஏ பார்வதி சாண்ட்ரா மாதிரி இன்னைக்கு நடிச்சிருந்துக்கிறாங்களே சாண்ட்ரா, அதே மாதிரி பார்வதி அன்னைக்கு நடிச்சிருந்தாங்கனாக்கா சிம்பத்தி ஓட்டு அப்படி அள்ளி இருக்கும், சிம்பத்தி கிரியேட் ஆகிருக்கும், சபரியை வெளியே அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கேவலமான கேமா விளையாண்டாங்க பார்வதி. அப்படி இல்லையே, அதுக்கப்புறமா அக்ரெசிவா விளையாண்டாங்க. கர்மான்றது வந்து என்னைக்குமே மிஸ் ஆகுதுங்க. யார் எது தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு ரிட்டர்ன் கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் நேற்று விக்கல் விக்ரம்லாம் வந்து என்ன பெரிய அப்படியே இது மாதிரிலாம் பேசினாப்ல. இதுக்கே வந்து சபரிக்கு பேசியிருந்தாருன்னா கரெக்டு, சபரிக்கு பேசியிருந்தாருன்னா அவர் நியாயஸ்தன். அவருக்கு பண்ணியிருக்கும் போது அதை யோசனை பண்ணி பண்ணியிருந்தாருனாக்கா அதுக்கு நியாயஸ்தன். பார்வதி பண்ண கர்மா தான் இப்போ அவங்களுக்கு அந்த எஃபெக்ட் காமிச்சிருக்கு. இன்னும் சில பேருனுடைய கர்மாலாம் எப்போ காட்ட போகுதுன்னு தெரியல. முக்கியமாக சாண்ட்ராவுனுடைய கர்மா அது எப்போ காட்ட போகுதுன்னு தெரியல. இந்த அரோராவுடைய கர்மா இவங்களதெல்லாம் டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பேசலாம். அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக அதை பற்றி பேசலாம். போன வாரம் கனி வெளியே போனும்போது பார்வதி அண்டு சாண்ட்ரா ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிக்கினாங்க. இது ஒரு ரிவ்யூவர் என்ன தெரியுமா சொன்னார், பார்வதி பார்த்தியா எவ்வளோ கெத்தாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க, கனி போகும்போது பார்த்த பார்வை எப்படி தெரியுமா இருந்துச்சு, வெளியே போயிட்டா நான் உள்ளே இருக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு கெத்தாக உட்காந்துருந்தாங்களா, அதை பெருமையாக அந்த ரிவ்யூவர் சொல்லியிருந்தாரு. என்னைக்கு இருந்தாலும் கர்மா ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த வகையில் அடுத்த வீடியோவில் யார் யாருக்கு கர்மா is return அப்படின்னு பார்க்க போகிறோம்னாக்கா சாண்ட்ரா, அரோரா, சுபிக்ஷா இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு டீட்டெயில்ஸாக அடுத்த வீடியோவில் பேசலாம். நன்றி மக்களை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.